நம்ம Vaigai Talk channel பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே வந்துட்டு இசை நடனம் அப்படிங்கிறது அண்ணன் தம்பி மாதிரி, ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. அப்படின்னா கூட இசை அப்படிங்கிறது ஒரு சிலர் பாட்டு போட்டுன்னு ஈஸியாக நான் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நடனம் அப்படிங்கிறது பல விதமான நடனம் இருக்கு இல்லையா? பல விதமான நடனம் இருந்தால் கூட நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பரதநாட்டியம்னா என்ன, அது கடந்து வந்த பாதைகள் என்ன அப்படிங்கிறத நான் பேச. நம்ம யார் சந்திக்க போகிறோம் அப்படின்னா பரதநாட்டியத்தில் எக்ஸ்பர்ட்டு ப்ளஸ் பன்முக கலைஞர் மிஸ்டர் சிவராமனை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் பல ஸ்கூல்ஸு, காலேஜு, பல நிறைய ஈவெண்ட்டு, இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக பல ஸ்டேஜ் ப்ரோக்ராம், பல பரதநாட்டியத்தில் சில இடங்களில் கோச்சிங் கிளாஸும் கொடுத்துருக்காரு. அவர்தான் சந்திக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் பரதநாட்டியம் வந்து எந்த வயசுலேருந்து ஆரம்பிச்சீங்க, அது எப்படி கற்றுக்கிட்டீங்க, உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, ஆக்சுவலாக பரதநாட்டியம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். பரதநாட்டியம் வந்து எனக்கு ஒரு 4 to 5 வயசுலேருந்து எனக்கு அந்த ஆர்வம் இருந்தது. சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த ஆர்வம் இருந்தது. அப்போ வீட்டில் எல்லாருமே அதை என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த மர்ஃபி ரேடியோ அப்படின்னு இருக்கும்.
ம் ம்
அந்த மர்ஃபி ரேடியோவில் பாட்டு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பாட்டுகள் காடாமல் இந்த கிளாசிக்கல் மியூசிக்கு இதெல்லாம் வரும். அந்த மாதிரி வரும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் நான்.
ம்
அப்போ வந்து அதனால் அதில் அப்படியே கண்டினியூ பண்ணி வந்தது. அப்புறம் எங்கள் பாட்டி கிருஷ்ணவேணி ஜெயராம் அப்படின்னு பாட்டி, எங்கள் பாட்டி அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு சின்ன சின்ன இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ அவங்க பரதநாட்டியம் ஆர்டிஸ்ட்டாக முன்னாடியே ஆர்டிஸ்ட்
அவங்களும் பரதநாட்டியம் இருந்திருக்காங்க முன்னாடி. ம். உங்கள் குரு அப்படின்னா அவங்க பாட்டி தான் குருவா?
அப்படி தான் சொல்லலாம்.
ம்
அப்போ அவங்க சின்ன சின்ன இதெல்லாம் சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஏர்லியராக ஒரு 6 வயசு வரைக்கும் எனக்கு அதை சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலமாயிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் இருந்து நம்ம ஜம்புலிபுத்தூர் ஆண்டிப்பட்டி, அங்கே வந்து ஜம்புலிபுத்தூர் கோயில் ஒன்று இருக்குது, கதலி நரசிம்ம பெருமாள் கோயில்.
ம் ம்
அந்த கோயிலில் வந்து அரங்கேற்றம் சின்ன வயசுலேயே எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும்போது அரங்கேற்றம் வச்சுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் திருப்பியும் கற்றுக்கிறணுன்ற ஆசை இருந்தது. ஆனால் அங்கே பெரியப்பா கிட்ட வளர்ந்தனால அவர் ரொம்ப ஆர்வம் எடுத்துக்கிறல. அப்புறம் படிப்பில் ஆர்வம் போயிடுச்சு. அப்படியே படித்து இது வரும்போது அப்புறம் ஆஃப்டர் SSLC இது 10th அது முடிஞ்சு நான் எனக்கு பரதம் கண்டிப்பாக எனக்கு படிக்கணும், என்ன தான் இருந்தாலும் எனக்கு அது மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
ம் ம் ம்
அப்போ சென்னையில் எங்கள் ஒரு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அப்போ அங்கே அவங்க வீட்டில் அனுப்பி வச்சு அவங்க ஒரு குருக்கிட்ட அனுப்பி படித்தேன். அப்படி நிறையா குருஸ் எனக்கு அங்கே கற்றுக்கிறதுக்கான ஐடியா இருந்தது.
ம்
அவங்க மூலியமாக நிறையா கற்றுக்கிட்டேன். அதில் ஒருத்தவங்க தான் வந்து நரசிம்மாச்சாரி வசந்தலட்சுமி அப்படின்னு ஒரு சாரு, அப்புறம் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம். அவங்க வந்து சின்ன வயசில் சின்னதாக தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்புறம் சந்தியாமானா அவங்ககிட்ட கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் அடையார் லக்ஷ்மணன் சார்னு அப்படி, அது அவங்களாம் பிரபலங்கள், பெரிய பெரிய பிரபலங்கள் அவங்க.
ம்.
கற்றுக்கிட்டு அப்புறம் நிறையா ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ்லாம் போயிட்டு இருந்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்து அப்புறம் அப்படி அப்படியே அப்ரோடு போக எனக்கு சான்ஸ் கிடச்சிது.
ம்.
அப்படி பரதநாட்டியம் வந்து
நான் சில வீடியோஸில் பார்த்துருக்கேன் உங்களை, சில ஸ்டேஜ் ஸ்கூல் ஈவெண்ட்லாம் பார்த்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். சிங்கப்பூர் கூட சில ஈவெண்ட்லாம் நீங்கள் பண்ண கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாங்க சார். சிங்கப்பூரில் வந்து எனக்கு நீ முதல் சிங்கப்பூருக்கு அனுப்புனதே வந்து அம்மா தான் அனுப்புனாங்க.
ம். எப்போ சார், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எப்போ இருக்கும்?
சிங்கப்பூர் வந்து நான் ஒரு 98, 99ல் என்னை அங்கே அனுப்புனாங்க.
ம்.
அப்போது நான் சின்ன 10th வந்து நான் இங்கே சென்னை வந்ததுனால வந்து
ம்.
படிச்செல்லாம் இருந்தனால எனக்கு அங்கே போக வேண்டிய கட்டாயம் வந்தது. அப்போ எனக்கு பரதம் போதும், மேல் படிப்பெல்லாம் படித்தேன், இருந்தாலுமே பரதத்தில் போகணும் அப்படின்ற ஆசை இருந்ததுனால அம்மா அங்கே ஒரு காண்டாக்டில் எனக்கு அனுப்பி வச்சாங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கே போய் என்ன கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஒரு டீச்சராக ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது.
ம்.
வந்து ப்ரோக்ராம்ஸ் நான் நிறையா பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டு சிங்கப்பூரில் எனக்கு நிறையா கிடச்சிது.
ம்.
ஆனால் வெளிநாடு தான் நிறையா என்கரேஜ்மெண்ட் எனக்கு கிடச்சிது.
ம்.
சிங்கப்பூரில் எஸ்பெஷலி சிங்கப்பூரில் வந்து நம்ம தமிழ் மக்கள் நிறையா இருக்காங்க. நான் அவங்களுக்கு முதல் வணக்கம் சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அவங்களுடைய ஒரு என்கரேஜ்மெண்ட்ன்றது என்னால் அதை இன்னும் மறக்க முடியாது.
ம்.
அந்தளவுக்கு நான் என்னோடய ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா நிறையா கூட்டம் வருவாங்க.
ம்.
அதே மாதிரி மலையாளி மக்களும் அங்கே இருக்காங்க.
ம்.
ஸ்ரீநாராயணா மிஷன் அப்படின்னு சொல்லி அங்கே அவங்களுமே பயங்கரமான என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க. ரெண்டாவது குழந்தைங்களை எனக்கு வந்து கிளாஸ்க்கு அனுப்புறதுக்கு ரொம்ப அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அப்படி வந்துட்டு இருந்தாங்க. அங்கே எங்கள் ரிலேட்டிவ் இருந்தனால அவங்க கூட இருந்து எனக்கு அது ரொம்ப எனக்கு பக்கபலமாக இருந்தது.
ம்.
அப்படி அங்கே அதுக்கப்புறம் மினிஸ்ட்ரீஸில், அதாவது நம்ம மினிஸ்ட்ரீஸ் அப்படின்னா எஸ்ஆர் நாதன் சார் வந்து அங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கிற டைமில் இருந்த டைமில் வந்து எனக்கு நிறையா வாய்ப்புகள் கிடச்சிது.
ஓகே. ம்.
அதில் நம்ம சண்முகம் சாரும் எனக்கு நிறையா அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வாய்ப்புகள் தந்தார். அவர் நல்லா அந்த மினிஸ்ட்ரி பீப்புள்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்தது.
இப்போவுமே சிங்கப்பூர்ல தமிழ் மக்களுக்கு சண்முகம் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார்.
அப்பா ரொம்ப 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 கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
இப்பயும் சப்போர்ட்டிவாக தான் இருப்பார்.
ஏன்னா அவர்
ஏன்னா இப்போ நான் சிங்கப்பூர்ல இருக்கிறதுனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இன்னும் நல்ல சப்போர்ட்டிங் இருக்கு.
ஓகே, ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு கலை வந்து அந்த ஊரில் ஒரு கலை தொண்டாற்றுறதுக்கு எனக்கு நல்ல ஒரு இதே இருந்தது அங்கே.
பரதநாட்டியத்தில் நிறைய நிறைய வகைகள் இருக்குன்னு சொல்றாங்க, நிறைய ஸ்டைல் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே,
ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒரு மாதிரி இருக்காங்க. ஸோ எத்தனை வகைகள் இருக்கு, அது எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்க.
அது பரதநாட்டியத்தில் நாங்கள் படிக்கும்போது நிறையா ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நான் படித்தது வந்து கலாக்ஷேத்ரா ஸ்டைல்.
ம்.
கலாக்ஷேத்ரா அது வந்து வேர்ல்டு ஃபேமஸ், உலக அளவில் அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டைல்.
ம்.
அது அது சென்னையில் திருவான்மியூர் அங்கே வந்து திருமதி ருக்மிணி தேவி அருண்டேல் அந்த அம்மா பேர்.
ம். ம்
அந்த அம்மா வந்து நிறுவிய ஒரு ஒரு கலைக்கூடம்.
ம்
அந்த கலைக்கூடம் வளர்ந்து ரொம்ப இது வந்து அவங்க உருவாக்கின அந்த ஸ்டைல் தான் வந்து கலாக்ஷேத்ரான்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த கலைக்கூடத்துக்கு பேரே வந்து கலாக்ஷேத்ரா.
ம்
அப்போ அங்கே நிறையா டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட எனக்கு நிறைய குருஸு, இப்போ அவங்ககிட்ட படிக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு நல்லா வந்தது. எனக்கு அந்த வாய்ப்பும் கிடச்சிது.
ம்
ரெண்டாவது ஃபஸ்ட்டு பழைய ஸ்டைல்ஸ் அப்படின்னா பந்தநல்லூர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம தஞ்சாவூர் பந்தநல்லூர் பக்கம் அங்கே ஆடின கலைஞர்கள் அப்படி ஆடியிருக்காங்க.
ம் ம்
அப்புறம் வழுவூர் ஸ்டைல்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் தஞ்சாவூர் ஸ்டைல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கேரளாவில் புதுசாக வந்து கலாமண்டலம் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆக்சுவலாக பேஸ் ஒரே மாதிரி இருக்கும், சில கொஞ்சமாக லைட்டாக மாறுமோ
கொஞ்சம் லைட்டாக மாறும். ஆனால் ஒவ்வொன்று மோடிஃபிகேஷன் தானே.
இருக்கும்.
ஸ்டைல்ஸ் வந்து ஒவ்வொன்றா மோடிஃபிகேஷன். நான் படித்தது வந்து கலாக்ஷேத்ரா ஸ்டைல். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். இல்லை, இப்போ இந்த யோகான்னு எடுத்துகிட்டு நிறைய வகையான யோகாக்கள் இருக்குல்ல, அது மாதிரி பரதநாட்டியம் நிறையா இருக்கா?
சொல்கிறாங்க அந்த மாதிரி.
இல்லை இருக்கு.
இருக்குது இருக்குது. அது அந்த மாதிரி, அதாவது ஒவ்வொரு குருஸ் ஒவ்வொருத்தவங்க டெவலப் பண்ணுற அந்த ஸ்டைல்ஸ் தான் ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது. ஆமாம்,
பரதநாட்டியத்தை பற்றி சொல்றீங்க, இது மாதிரி வேற நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த குச்சிப்புடி நிறைய வெரைட்டி சொல்றாங்களே, வேற நடனங்கள்ல சொல்றாங்களே, அது மாதிரி ஏதாவது?
ஆமாங்க சார். அதாவது நம்ம பாரத தேசத்தில் வந்து ஒரு 6 to 8 வரைக்குமான ஸ்டைல்ஸ் வந்து கிளாசிக்கல், அதாவது வந்து பாரம்பரியமான கலை நடன இது
ம். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச அளவுக்கு இந்த இது இருக்கு. ஒரு 6.
இல்லை, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நடன வகைகள்.
ம் ம். அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அப்பெல்லாம் பரதநாட்டியம் காட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தானா பரதநாட்டியம்?
ஆமாம், நம்ம தமிழ்நாடுக்கு வந்து பரதநாட்டியம், தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் வந்து பரதநாட்டியம்.
ம் ம்.
ஆந்திராவுக்கு வந்து குச்சிப்புடி அப்படின்னு சொல்லுவாங்க, கூச்சிப்புடி.
குச்சிப்புடி.
கேரளாவுக்கு வந்து கதகளி, அப்புறம் மோகினி ஆட்டம் அப்படின்னு கிளாசிக்கல் இது.
ம்
ஒடிசாவில் வந்து ஒடிசி டான்ஸ் அப்படின்னு இருக்குது.
ம்.
அப்புறம் மணிப்பூர் ஸ்டேட் அந்த பக்கம் போயிட்டோம்னா மணிப்பூரி டான்ஸு அப்படின்னு இருக்குது.
இப்போ அந்த அது மணிப்பூர் அது வேற, பரதநாட்டியம் வேற.
பரதநாட்டியம் வேறு. இதெல்லாமே கிளாசிக்கலில் படும்.
கிளாஸ்.
கிளாசிக்கல் அதாவது பாரம்பரிய நடனங்கள் அந்த வகுப்பில் படும்.
ம் ம்
அப்புறம் வந்து பம்பாய் பக்கம், மகாராஷ்டிரா பக்கம் போனோம்னா கதக் டான்ஸுன்னு சொல்லி இருக்குது.
ம்
அப்புறம் சாட்ரியான்னு சொல்லி ஒன்று புதுசாக எடுத்திருக்காங்க.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து பாரம்பரிய நடனங்களோட வகுப்பில் வந்து இந்த இந்த அண்டரில் வந்து இது வரும்.
ம்.
ஆனால் இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு.
இருக்கு.
ஆமாம், அது அது படிக்கிறது ரொம்ப, நாட்டியம்லாம் படிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதெல்லாம்
இல்ல, பரதநாட்டியம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
2000 இல்லைங்க சார், அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்.
ஓ.
ஏன்னா பழைய காலத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் கலை வந்து ஒருத்தவங்கள உருவாக்குறது கிடையாது.
ஆக்சுவலாக ஒரு ஹிஸ்டரியில படிக்கும்போது கோயம்புத்தூர் ஒரு 4 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் பரதநாட்டியம்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி 4 பேர் ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் அப்படி வந்ததா சொல்றாங்க.
ஆ தஞ்சை நால்வர் வந்து அவங்க நம்ம தமிழ் தஞ்சை நால்வர் அப்படின்னு சொல்லி அவரில் அங்கே நாலு பேர் அண்ணன் தம்பிங்க சகோதரர்கள்.
தஞ்சை 4 பேர் நினைக்கிறேன். ம்.
அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதாக இல்லை, அவங்க ஒரு இது பண்ணினாங்க. அதுக்கு முன்னாடியே டான்ஸ் இருக்குது அப்படின்னு.
இருக்கு.
அது வந்து எப்படின்னா கோயில்களில் தான் வச்சுருந்தாங்க.
ம்
ஏன்னா கலை வந்து கோயிலுக்கு வேணும் அப்படின்றதுனால அப்படி வச்சுருந்து கோயில் நடனம், அதுக்கு வந்து சதுர்னு பேர் சொல்லுவாங்க.
ம்
அந்த சதுர் நடனம் வந்து பெரிய பெரிய அது விரதமெல்லாம் இருந்து பயங்கரமான ஒரு ஆன்மீகமான விஷயத்தோட செய்வாங்க.
ம்.
அப்படி இருந்தது. அப்படி இருந்த வந்து அது காலப்போக்கில் பரதநாட்டியம்ன்ற பேர் வந்து இ. கிருஷ்ணய்யர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து இந்த சதுர் நடனத்துக்கு பரதநாட்டியம் நம்ம பரத தேசத்துடைய நாட்டியம் அப்படின்னு பரதநாட்டியம் இது தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தது, தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கலையை அவர் வந்து கொண்டு வந்துட்டார்.
ம். ம். அப்போ பரதநாட்டியத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் இருக்கு.
கண்டிப்பாக
ம்.
பரதம் வந்து இப்போ நம்ம காற்று மாதிரிங்க சார், யாருக்கு வேணும்னா வரலாம்.
ம்.
அது பிறவிலேயே ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த இது இருக்கும்.
ம். இந்த பரதநாட்டியம் நம்ம இப்போ ஆடணும், அந்த அட்டன் பண்ணணும் அப்படின்னா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ப்ராப்பராக இருக்கணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஆடணுன்றது வந்து ஒரு விஷயம் கற்றுக்கிறணும், ஒரு விஷயம் செய்யணும்னா அது தகுந்த மாதிரி தானேங்க சார் இருக்கணும்.
இருக்கணும். ம். ம்.
ரெண்டாவது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம்னா பெரும்பாலும் இதில் வந்து இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பாடல்கள், அதுக்கு சம்மந்தப்பட்ட கிரியைகள் எல்லாம் தான் பண்ணுவாங்க.
ம்.
அப்போனால அது ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அதில் இருக்கும். இப்போ பரதநாட்டியம் கற்றுக்கிற ஒரு குழந்தைக்கு அந்த ஆன்மீகமான விஷயம் மேலே நாட்டம் இருக்கும்.
இருக்கும்.
ரெண்டாவது ஒழுக்கம், நல்லா நல்லா ஒழுக்கமாக இருப்பாங்க.
ம்.
குழந்தைங்க வந்து நல்லா ஒழுக்கத்தோடு வளரணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்திலேயே வந்து பரதம் கற்றுக்கணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி பரதம் வந்து நிறையா பெண்களுக்கு வந்து, பெண் குழந்தைங்களுக்கு வந்து உடல் சார்ந்த வகையில் ரொம்ப ஹெல்ப் அது.
ம்.
இந்த கர்ப்பப்பைக்கெல்லாம் வந்து அது பலம்னு சொல்கிறாங்க.
ம்.
அது ரெண்டாவது வந்து ஆண்களும் கற்றுக்குறாங்க.
ம்.
அது அந்த நளினம் பேஸ்டான இது பரதநாட்டியம் வந்து டான்ஸ் வந்து நடராஜர்லேருந்து தோன்றினது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நடராஜரே ஆம்பளை தானே, அப்போ அவர்லேருந்து தான் தோன்றி வந்தது.
ஆமாம். ம்.
அப்போ ஸோ அதனால் வந்து நம்ம இது பெண்களோட கலை ஆண்களோட கலைலாம் சொல்கிறதுக்கு இது இல்லை, சிவசக்தியை சேர்ந்த கலை தான் இது.
ம்.
ஆமாம், அதனால் ஆன்மீகம் கண்டிப்பாக பரதத்தில் கலந்துருக்கு சார்.
இது வந்து இந்துக்கள் மட்டும் தான் கத்துக்கிறாங்களா, இல்லை மற்ற முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே பொதுவானது தானா?
அப்படியே கிடையாது. அதான் நான் சொல்லிட்டேன்ல, காற்று மாதிரின்னு சொல்லிட்டேன்ல.
எல்லாருமே கத்துக்கிறாங்க.
காற்று வந்து உலகம் பூரா நிறைஞ்சிருக்கிறது.
ம்.
அது யாருக்கு வேணா சுவாசிக்கலாம்.
ம்.
அதனால் யாருக்கு பிறவியில் என்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ, என்ன புண்ணியத்தில் அவங்க பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நாட்டியக்கலை வந்து சங்கீதம், நாட்டியம் இந்த மாதிரி கலைகள் தானாகவே பிறவியிலே உருவாகும்.
ம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கத்துக்கலாம்.
விருப்பம் இருந்தால் கற்றுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அவங்க நிறைய பேர் நம்ம ஊருக்கு வராங்களே, இந்த வெளிநாட்டவர்கள்லாம் வராங்க இல்லையா, அப்போ அவங்கெல்லாம் ஹிந்து மதம் கிறிஸ்டின் மதம் பார்த்தா வராங்க அப்படியெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அந்த நாட்டம், அதில் வந்து அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கிறது, அதனால் அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி முஸ்லீம்ஸும் நிறையா இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க எவ்வளோ தூரம் அதை கடைப்பிடிச்சு கொண்டு போவாங்கன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எல்லா மதங்களுக்கும் அதனுடைய கட்டுப்பாடுகள் ஒன்று இருக்கும், அந்த கோட்பாட்டுக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க மேபி.
ம். ம்.
ஆனால் நிறையா வெளிநாட்டவர்கள் வந்து நம்மகிட்ட கற்றுக்குறாங்க. அதில் வந்து யார் என்னெல்லாம் பார்க்குறது, நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மக்கிட்ட கற்றுக்குறோன்னு வரவங்களுக்கு நம்ம முழு மனசோட சொல்லி கொடுத்துட்றோம்.
சொல்லிக் கொடுக்குறோம்.
ஆமாம்
ஸோ இந்த பரதநாட்டியம் ப்ளஸ் அந்த ஆன்மீகம் பேசிக்கிட்டு நம்மள, அதில் எனக்கு இன்னொரு சின்ன கேள்வி வருது.
ஆமாம், சொல்லுங்கள்.
உணவு முறைகள் எப்படி? அதாவது இப்போ பரதநாட்டியம் நம்ம ப்ராப்பராக ஆடணும் கற்றுக்கணும் அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்டு போகலாமா? இல்லை சில இடத்துல தோணுமே சாமி, அதாவது நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போக மாட்டோம். அது மாதிரி பரதநாட்டியம் ஆடும்போது கறி நான்வெஜ் சாப்பிட்டு போகலாமா அப்படிங்கிறது.
ஆமாம், ஆக்சுவலி நான்வெஜ்ஜுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தப்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆன்மீகமான கலைன்றனால அதை வந்து ரொம்ப புனிதமாக பார்ப்பாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி வெளிநாடுலேருந்து வந்து கற்றுக்குறாங்க, அவங்க எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட தானே இருக்காங்க, அவங்க கலாச்சாரம் வேறு.
அவங்க கலாச்சாரம் வேற.
இப்போ நம்ம ஊரில் நிறையா சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, கற்றுக்குறாங்க.
ம்
சாப்பிடாத அது அது ஒரு புனிதமாகவே எடுத்துக்கிட்டு அந்த கலையை எடுத்துக்கிட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்
இதனால் வந்து இவங்க இது என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டால், நான்வெஜ் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம் இல்லை, ஒரு சிலர் வந்துட்டு அந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணும்போது அந்த டைம்ல சாப்பிட மாட்டாங்கன்ற மாதிரி இருப்பாங்க.
ஆமாம், அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க.
இல்லை, எல்லாம் அவங்க விருப்பத்தை பொறுத்தா.
அதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு போகும்போது புனிதமாக தான் எவ்வளோ எவ்வளோ புனிதத்தன்மையோட நம்ம போகிறோம் வரோம்.
ம்
அது நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றது வந்து அவங்களுடைய ப்ரைவசி. அவங்களுக்கு இஷ்டப்பட்டு அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்களோ வெளியே சாப்பிட்றாங்களோ அதெல்லாம் அவங்களோட, அதில் நம்ம தலையிடுறது கிடையாது.
ம் ம்
ஏன்னா அது அவங்களுடைய ப்ரைவசியான விஷயம்.
ம்
டான்ஸ் கிளாஸ்லேயோ இல்லாட்டி அவங்க ஸ்டேஜ்லையோ எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டோம், பண்ணவும் மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30 வருஷம் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல. இது வரைக்கும் நீங்கள் டீச்சிங் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம்,
ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ பேர்த்த ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிருப்பீங்க இது வரைக்கும்?
அது நிறையா குழந்தைங்கள் இருக்காங்க சார்.
இருக்கு.
ஏன்னா எப்பயுமே என்கிட்ட வந்து ஒரு 5 வயசுலேருந்து குழந்தைங்க வருவாங்க.
ம்
இப்போ அந்த 5 வயசு குழந்தைங்கள வந்து ஒரு வருவாங்க.
பசங்களும் வருவாங்க, பொண்ணுங்களும் வருவாங்க. ம்
இப்போ அவங்க வந்து ஒரு 10 11 வயசு ஆகும்போது 4 வருஷத்தில் ஒரு 5 வருஷத்தில் அரங்கேற்றம் வச்சுடுவேன்.
ம்
ஃபஸ்ட் இயர் வந்து சேர்ந்து மொதல் வருஷத்தில் வந்து அவங்களுக்கு சலங்கை பூஜை வச்சுடுவேன். சலங்கை பூஜை வச்சுட்டு அந்த சலங்கை கட்டி ஆடுற அந்த நிகழ்வு அது.
ம்
இப்போ அது அந்த சலங்கை பூஜை வச்சுட்டு அடுத்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த இது இருக்காது, அந்த ஸ்டேஜ் ஃபியர்ன்பாங்கள்ல, சபாகம்பம்னு சொல்லுவாங்க, அந்த ஆடுறதுக்கு அவங்களுக்கு கூச்சம் இருக்காது.
ம் ம் ம்
அதனால் அந்த சலங்கை பூஜைன்னு ஒன்று வச்சுட்டோம்னா அப்புறம் அவங்க சலங்கை கட்டி ஆடுவாங்க.
ம்
இது வந்து நாட்டியத்துக்கெல்லாம் ரொம்ப மிக வேண்டிய ஒரு விஷயம்.
ம்
அதனால் அது சலங்கை பூஜைன்னு ஒன்று வச்சுட்டு அப்புறம் 5வது வருஷம் அரங்கேற்றம் வச்சு விட்டுருவேன். அது மாதிரி நிறையா குழந்தைங்க கற்றுக்குறாங்க, நிறைய பேர் கற்றுக்கிட்டு வெளியே போயிருக்காங்க, வெளிநாட்டிலையும் ஒவ்வொருத்தவங்க வேலை செய்கிறாங்க.
ம் ம் ம்
ஆமாம், அந்த மாதிரி இது பரதம் படிச்சுக்கிட்டா வந்து வெளிநாட்டிலலாம் நிறையா சான்சஸ் நிறையா இருக்குது.
இருக்கு.
அப்புறம் வந்து ஆன்மீகமான மடங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஆடுறதுக்கு எல்லாம் சான்சஸ் இருக்குது.
ம்
ரொம்ப நல்ல விஷயம். பொம்பளை பிள்ளைங்க வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு இதுவும் கொடுக்கும். அப்புறம் வந்து நாட்டியத்துக்கெல்லாம் ரொம்ப மிக வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
அதனால் அது சலங்கை பூஜைன்னு ஒன்று வச்சுட்டு அப்புறம் 5வது வருஷம் அரங்கேற்றம் வச்சு விட்டுருவேன். அதுமாதிரி நிறையா குழந்தைங்க கற்றுக்குறாங்க, நிறைய பேர் கற்றுக்கிட்டு வெளியே போயிருக்காங்க.
ம்.
வெளிநாட்டிலையும் ஒவ்வொருத்தவங்க வேலை செய்கிறாங்க.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி இது பரதம் படிச்சுக்கிட்டா வந்து வெளிநாட்டிலலாம் நிறையா சான்சஸ் நிறையா இருக்குது.
ம். இருக்கு.
அப்புறம் வந்து ஆன்மீகமான மடங்கள்ல எல்லாம் அவங்களுக்கு ஆடுறதுக்கு எல்லாம் சான்சஸ் இருக்குது.
ம்.
ரொம்ப நல்ல விஷயம். பொம்பளை பிள்ளைங்க வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு இதுவும் கொடுக்கும். அப்புறம் ரெண்டாவது மூளை வளர்ச்சிக்கு ஞாபக சக்தி வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பரதம்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ சாதாரணமாகவே நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, அப்படி தானே?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது பரதத்தில் பாருங்கள், ஆடுறது அவங்க கற்றுக்கிட்டுறதை ஆடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கான்சன்ட்ரேஷன் வரணும், சுயமாக வரணும்.
ம்.
ரெண்டு பாட்டை கேட்கணும், ரெண்டு ஆடியன்ஸை பார்த்து அவங்க ஆடணும், சரிங்களா?
ம்.
அந்த
இப்போ நம்ம யோகா கற்றுக்குறோம் அப்படின்னா பல வகையான பெனிஃபிட்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி நம்ம அந்த பரதநாட்டியம் கற்றுக்கிட்டோம்னா ஏதாவது பெனிஃபிட் இருக்கா சார்?
நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது சார். ஒன்று வந்து முக்கியமானது வந்து நல்ல ஒரு மூளை வளர்ச்சி, அதாவது நல்ல ஞாபக சக்தி வர்றதுக்கான ஒரு விஷயம் அதில் இருக்குது.
ம்.
என்ன அப்படின்னா படிக்கிற குழந்தைங்க கற்றுக்கிட்டா தான் ரொம்ப நல்லது.
ம்.
இல்லாமல் ரொம்ப வயசானதுக்கப்புறம் கற்றுக்கிட்டா அது எப்படின்னு தெரியாது, அது உடம்புக்கு நல்லது.
ம்.
குழந்தைங்களுக்கு வந்து மூளையில் மெமரி பவர் வரணும் அப்படின்னா பரதம் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க நாட்டியத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், அவங்க படித்த விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, என்ன படித்தாங்க, என்ன ஃபிசிக்கலி என்ன படித்தாங்க அப்படின்றது.
ம்.
இது பரதம் ஒன்று ஃபஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது அந்த பாட்டு பாடுறாங்க இல்லையா, அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடணுன்ற ஒரு கான்சன்ட்ரேஷன் வரும்.
ம். ம்.
அப்புறம்
பரதநாட்டியத்தில் டான்ஸ் மட்டும் தானே, பாட்டு இருக்கா?
பாடுவாங்க, அந்த பாட்டு தானே ஆடுவாங்க.
ஆ.
அப்போ ரெண்டாவது அந்த மிருதங்கமெல்லாம் வாசிப்பாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆடணும்.
ம்.
ரெண்டாவது மூணாவது வந்து நட்டுவாங்க தட்டுவாங்க, அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
கடைசியில் என்னன்னு பார்த்தா ஆடியன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆடணும். ஏன்னா ஆடியன்ஸுக்கு சந்தோஷமாகவும் இருக்கணும், அவங்க பார்த்தா அவங்க ஹாப்பியாக இருக்கணும்.
இல்லை, பரதநாட்டியம் அப்படின்னா அதாவது ஒரு கான்செப்ட் வச்சு தான் டான்ஸ் ஆடுவாங்களோ? ஏன்னா எதுவும் பேசாம அந்த செய்கையிலே பண்றாங்கல்ல.
பரதநாட்டியத்தில் வந்து ஆமாம், அது என்னென்னா ஒரு அது மொழி தான் ஆக்சுவலி. பரதம் வந்து பழைய காலத்து மொழி தான் ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா பேசாமே அந்த மொழியில் எல்லா விஷயங்களும் அந்த அடக்கி சொல்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ எங்களை மாதிரி ஒரு தேர்ட் பர்சன் உட்காந்து பார்க்குறோம் அப்படின்னா எங்களுக்கு டான்ஸ் ஆட மட்டும் தெரியும், அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை பற்றி புரியாதுல்ல எங்களுக்கு.
தெரியாது. தெரியாது அப்படின்னா அது முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாங்கன்றத ஒரு கேப்ஷன் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இப்போ இந்த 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 ஒரு கதை, ஒரு புராண கதை, இல்லாட்டி இந்த கதை, இந்த கதையில் இதை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேப்ஷன் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அது உங்கள் மனசில் இருக்கும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் வச்சு அவங்க ஆடுவாங்க.
ம்.
ஆடும்போது அந்த அந்த கதையே வந்து இவங்க அந்த ஃபேஸில் வரும் பாருங்களேன்.
ம்.
அந்த கதையை வந்து இவங்க ஆடுறதை பார்த்தா அந்த கதையை நீங்கள் பார்த்த மாதிரியே இருக்கும்.
அந்த கண்ணு பாவனை செய்யறது, செய்ய எல்லாம், கழுத்து எல்லாமே.
எல்லாம் எவ்ரி திங். அப்போ அது வந்து கண்ணோட அசைவு, கழுத்தோட அசைவு, இதெல்லாம் வந்து மசில்ஸ், நரம்பு, இவைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
ம். ம்.
அது அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
அது நாட்டியம் கற்றுக்கிட்டால் அது ரொம்ப நல்லது அந்த இதுக்கு. அதே மாதிரி இந்த இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேசாத பழைய காலத்தில் வந்து லாங்குவேஜ் பேசுறது கிடையாது இல்லையா, மொழி இல்லைல்ல, எல்லாம் இந்த செய்கையில் தானே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் தான் அது.
சைக்கிள் தான் இருந்துச்சு. இதுதான் அது.
அதை வந்து அது இன்னும் வந்திருக்கு பாருங்க. இன்னும் இந்த பரதமெல்லாம் அழிஞ்சு போயிருச்சுன்னா, இல்லாமல் போயிருச்சுன்னா அந்த மொழி எப்படின்றலாம் யாருக்கும் தெரியாது.
ம்.
அடுத்து இந்த நம்ம பண்டைய காலத்தில் மனிதன் பிறந்த காலத்துலேருந்து அந்த மொழியோட தான், மொழி இல்லாமல் பேச முடியாமல் ஒன்றா வந்தாங்கன்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு லாங்குவேஜ் தான் பரதநாட்டியம்.
ம். ம்.
ஆமாம்
இப்போ நார்மலாக டான்ஸ்னா இப்போ ஃபோக் டான்ஸு, கிளாசிக்கல் நிறைய டான்ஸ் ஆடுறாங்களே, அது ஈஸியாக மக்கள்கிட்ட ரீச் ஆயிருது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பரதநாட்டியத்தை கொண்டு ஈஸியாக ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமம்.
இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பரதம் வந்து அது ம் ஆ ஆமாம்.
ஏன்னா இப்போ ஒரு படத்தில் பார்த்தா கூட அந்த ஃபோக் டான்ஸ் இது மாதிரி தான் வருது. பரதநாட்டியம் ரொம்ப ரேர் கேஸ் தான் வருது.
ஆனால் பரதம் வந்து ப்ராப்பராக அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒரு கலை அது.
ஸோ ம்.
ரெண்டாவது இது வந்து ப்ராப்பராக படிக்கணும். படிக்கணும்னா மற்ற டான்ஸ்லாம் நம்ம ஆடிடலாம், மற்ற நாட்டிங் டான்ஸ்லாம் ஆடிடலாம்.
ம்.
ஆனால் பாரம்பரியமான கலைன்னும் போது அது நம்ம ஸ்கூலில் படிக்கிற மாதிரி ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு அப்படின்னு அந்த மாதிரி படிக்கிற மாதிரி அதுக்கு சிலபஸ் இருக்குது, புக்கும் இருக்குது.
ம். அது நார்மல் புக்கே இருக்கா அதுக்கு?
இது இப்படி தான் படிக்கணுன்ற முறையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி முறையில் படித்தா தான் அது அவங்களுக்கு நல்லது.
ம்.
இல்லாமல் சும்மா ஓடி வந்த உடனே பரதமெல்லாம் ஆடிட முடியாது.
ம்.
ஆனால் அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா படித்து அது தேர்ச்சி ஆகணும். எல்லா விஷயமே ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது நடக்கணும் இல்லையா, நடக்கிற வரைக்கும் அது எந்திரிச்சு தத்தளித்து நின்று கொண்டு வந்து நம்ம நடக்க வச்சு அதை ஒரு ஆளாக்குறோம் பாருங்களேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் பரதமும் அப்படி தான் கொண்டு வரணும்.
இப்போ பரதநாட்டியம் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு எவ்வளோ நாள் டைம் தேவை, ஒரு பீரியட்ஸ்?
அது ஒவ்வொரு ஒரு குருஜிஸ் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டைம் எடுத்துப்பாங்க.
ம்.
நான்லாம் வந்து எப்படின்னா முதல் வருடத்தில் ஒரு கால்வாசி சிலபஸ் முடிச்சிருவேன்.
ம்.
அப்புறம் சலங்கை பூஜை வச்சுருவேன். அப்புறம் 4வது வருஷம் வந்து கிட்டத்தட்ட நிறைவடைவேன்,
ம்.
அடைய செய்யலாம். ஒவ்வொருத்தவங்க அதுவும் 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம் எடுப்பாங்க.
ம்.
ஒவ்வொருத்தவங்களோட இது இது தகுந்த மாதிரி. ஆனால் எனக்கெல்லாம் ஒரு 4 வருஷம், 5வது வருஷம், 4 வருஷம் படிச்சுட்டு 5வது வருஷம் அரங்கேற்றம்.
மினிமம் ஒரு 4 வருஷம் ஆகிடும் மினிமம் தேவைப்படும்.
அப்படி தான் நான் என்னோட செய்கை முறை.
ம்.
மற்றவங்க எப்படின்னா தெரியாது அது எப்படி. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காலம் எடுத்து படிப்பாங்கன்னா டெய்லி இது வந்து பரதம் வந்து டெய்லி கிளாஸ்க்கு வந்து போகிறவங்களா இருந்தால் பரவாயில்ல, தெரியும், சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கலாம்.
ம். ம்.
இதில் வாரத்துக்கு 2 வாட்டி ஒரு நாள் வீக்கெண்ட் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் சிரமம் தான் பிள்ளைகளுக்கும்.
வீக்கெண்டில் தான் பண்ணுறாங்க.
ஆனால் இது கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான்.
ம்.
இது வந்து சாதாரணமாக வந்து பரதம் கற்றுக்கிறேன்னு சொல்லி வந்துட்டு எல்லோரும் அந்த மேக்கப்பெல்லாம் போட்டு அழகாக இருக்கிறத பார்த்துட்டு வந்து கற்றுக்கணும்னு வருவாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் அந்த அந்த படம் பார்க்குற மாதிரிலாம் இது கிடையாது. இது அழகாக கற்றுக்கிறணும், மனப்பூர்வமாக அவங்க டெடிக்கேஷனோட கற்றுக்கிட்டா தான் அவங்களுக்கு அந்த மாதிரி குழந்தைங்க கற்றுக்கணும்.
ம். ம்.
நிறைய பிள்ளைங்க வருவாங்க, அப்புறம் ஐயோ முடியல, கால் வலிக்குது, கை வலிக்குது, ஏன் போகிறாங்கன்னு அவங்களுக்கு அந்த டெடிக்கேஷன் இருக்காது. ஐயோ நம்ம என்னமோ நினச்சி வந்தோம் அப்படின்னு நினைப்பாங்க. இது அந்த ஆடுற பிள்ளைகளை பற்றி நினச்சி பாருங்கள்.
ம்.
அவங்க எத்தனை வருஷம் படித்து அந்த அழகாக அந்த ஸ்டேஜில் வந்து அரங்கில் வந்து அவங்க அரங்கேற்றம் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்கும்னு அவங்க எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, என்ன பாடுபட்டு படிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பாங்க.
ம். ம்.
அவங்க பேரண்ட்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பாங்க.
ம்.
சாதாரண விஷயம் கிடையாது டான்ஸ், இது பரதநாட்டியம்.
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பல இடங்களில் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க. சிங்கப்பூர் பற்றி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
சிங்கப்பூர்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
சிங்கப்பூரில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அது எங்கள் பாட்டி, எங்கள் பெரியம்மா அவங்கெல்லாம் அங்கே தான் இருந்திருக்காங்க முன்னாடி. மலேசியாவில் பெனாங்கில் இருந்தாங்க.
ஏன்னா
அது ஒரு சின்ன ஒரு வரலாறு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
எப்படின்னா, எங்கள் தாத்தா, அண்ணன் தம்பி அவங்க வந்து பெரியப்பா சித்தப்பா பசங்க இருக்காங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே வந்து மைசூர் மகாராஜாவோட கோர்ட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ அபோலிசம் வந்துருச்சு. அபோலிசம் அப்படின்னா இந்த ராஜபரணங்கள் வந்து ராஜாவோட ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. அப்புறம் ஜனங்களோட ஆட்சி வந்தது.
ம்.
அந்த டைமில் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தாத்தா அவங்கெல்லாம் வந்து வெளிநாடுக்கு போக ஆரம்பித்தாங்க.
ம்.
அது அப்போ எங்கள் பெரியம்மா தான் என்னை வளர்த்தவங்க. அப்போ பெரியம்மாவோட அப்பா, அவர் தாத்தா என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் இங்கேருந்து மலேசியாவுக்கு கப்பல் வழியாக அவர் போயிருக்காரு.
ம்.
மலேசியா பெனாங்கில் இருந்திருக்காங்க. அப்போ அந்த டைமில் கொஞ்சம் மகாராஜா கொடுத்த சொத்து ஏதாவது இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இங்கே விட்டுட்டு, அப்போ எல்லாம் இங்கே இருக்கிற எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
இருக்கிற அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அபோலிசம் அப்படின்னா எல்லாம் கலைச்சி விட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ வந்து எல்லாருமே அங்கே வேலை இல்லாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் மகாராஜா கொஞ்சம் கொடுத்துருக்காரு, கொஞ்சம் சொத்து பத்தெல்லாம் பலருக்கும் இங்கே வேலை செஞ்ச பலருக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ இப்படி போகும்போது அவங்க வந்து பெனாங்கில் தான் பெரியம்மாவும் மாமா அவங்க எல்லாருமே பிறந்தாங்க.
ம்.
அவங்க பிறந்து அவங்க அங்கேருந்து வரபோது 1962ல் நினைக்கிறேன், ஒரு பெரிய போர் நடந்தது.
ம். ம்.
சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் சிங்கப்பூர் மக்களுக்கு என்னமோ நடந்தது அப்படின்னு சொன்னாங்க.
சிங்கப்பூர் நடந்துச்சு. ஆமா.
அந்த டைமில் அவங்க அங்கேருந்து அங்கே பிறந்து வளர்ந்துருக்காங்க இவங்கெல்லாம், அம்மா எல்லாருமே.
ம்.
அப்போ அங்கேருந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே வராங்க, எங்கே நம்ம இந்தியா நோக்கி வராங்க. அப்போ வந்தால் கப்பல் பயணமாக வராங்க.
ம்.
அப்போ அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னா, அம்மா, பெரிய மாமா, கடைசி மாமா இவங்க மட்டும்தான் தப்பிச்சுட்டாங்க.
ம்.
அவங்களோட அப்பாவும் அவங்களோட அம்மாவை இழந்துட்டாங்க, இந்த போரில் இழந்துட்டாங்க.
ம்.
மற்ற மிச்சம் பேருமே இழந்து. அப்போ வந்து சிங்கப்பூர் வந்து பெருசாலாம் டெவலப் ஆகலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அந்த டைமில் அவங்க மலேசியாவிலே இருந்தாங்களா எங்கன்னு தெரியலை.
ம்.
அப்படி இவங்க இங்கே வந்து தஞ்சாவூரில் வந்து ஸ்ரீரங்கம் தான் உங்களுக்கு சொந்த ஊர். அப்போ கொஞ்சம் பேர் வந்து மைசூரில் இருந்தாங்க, மேல்கோட்டை இருந்தாங்க. மேல்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, மாண்டியா மேல்கோட்டை அப்படின்னு.
ம்.
அங்கே கொஞ்சம் சொந்தக்காரவங்க இருந்தாங்க. அப்போ பெரியம்மாலாம் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவங்க அவங்க அப்பா தாத்தா கொண்டு போய் மாண்டியாவில் மேல்கோட்டையில் விட்டாங்க.
ம்.
அங்கே பார்த்துக்கிறட்டும், பசங்களுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அந்த டைமில் ரொம்ப பஞ்சம் வேறையா, சாப்பாட்டுக்கு இல்லை.
ம்.
ஏன்னா என்னதான் இதாக இருந்தாலும் அங்கேருந்து இங்கே அகதிமாக போரில் சொந்த ஊருக்கு வந்தவங்க யாருமே இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க.
வந்தவங்க தானே.
அப்போ அங்கே இருந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்ககிட்ட பழகி இப்படி வந்து எங்கள் பெரியப்பாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி அப்படி அவங்களுக்கு குழந்தைங்கள்லாம் உருவாச்சு.
ம்.
அப்போ என்னையும் என் தங்கையும் வந்து எங்கள் பெரியம்மா தான் வளர்த்தாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து கேரளாவில் பிறந்தேன்.
ம்.
கேரளாவில் அது ஒரு பெரிய ஒரு மலை, ஒரு இடுக்கி மாவட்டத்தில் ஒரு மலை.
இடுக்கி டிஸ்ட்ரிக்டில்.
அங்கே வந்து மலை அப்படின்னா டேமெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கிற டைம்.
ம். ம்.
அங்கே நிறையா ஷூட்டிங்ஸ் நடக்கும்.
ஓ.
ஷூட்டிங்ஸ் அப்படின்னா நிறையா படங்கள் ஷூட்டிங்ஸ் நடந்துகிட்ருக்குது. அப்போ அந்த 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 ஒரு அந்த பில்டிங்கே வந்து அந்த ஒரு ஒரு மாளிகை அது.
ம்.
அது ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்கன்னா எம்ஜிஆர் மாளிகைன்னு தான் சொல்லுவாங்க அந்த மாளிகைக்கு.
ம்.
அங்கே தான் நாங்கள்லாம் பிறந்தோம். நான்லாம் அங்கே தான் பிறந்தேன்.
ம்.
அங்கே பிறந்து பெரியம்மா தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. பார்த்து நல்லா வளர்த்து வரும்போது எனக்கு இந்த நாட்டியத்தில் ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப ஆர்வம்.
ம்.
எனக்கு நாட்டியம் வேணும், நாட்டியம் தான் எனக்கு பெருசு அப்படின்னும்போது தான் அவங்க திருப்பி சென்னைக்கு அவங்களோட ரிலேட்டிவ் சென்னையில் இருக்காங்க.
ம்.
அப்போ அங்கே அனுப்புனாங்க. இப்போ என்னை அங்கே தான் போயிருக்க சொன்னாங்க. இருந்து அங்கே அனுப்பி அங்கேருந்து தான் வந்து அம்மா வந்து பத்மா சுப்பிரமணியம்ன்ற ஒரு மேம் இருந்தாங்க. அப்போ அவங்க ஸ்டார்டிங் டைம் அந்த டான்ஸ்லாம் எனக்கு முறைப்படி ரொம்ப டீப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணுற டைம்.
ம்.
அப்போ அங்கே தனஞ்சயன் சாருன்னு ஒரு சார் இருந்தார். அவங்ககிட்டலாம் அப்படியே கற்றுக்கிட்டு படிப்பையும் முடிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு சிங்கப்பூர், ஏன்னா அங்கே பெரியக்கா இருந்தாங்க. பெரியக்காட்ட ஃபஸ்ட்டு அனுப்பி வச்சாங்க. அப்புறம் அங்கே போய் இருந்து கற்றுக்கிட்டு தான் அப்புறம் இந்த பயணங்கள்லாம் இப்படி நடந்தது. இப்படி தான் ஒரு சின்னதாக ஒரு வாழ்க்கை பயணம்.
ம். ம்.
இப்போ கடைசியில் வந்து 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 தேனி மாவட்டத்தில் வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்னன்னு தெரியலை. வந்து இங்கே இருக்கும் நல்ல ஆதரவு கிடச்சிது.
ம்.
ஃபஸ்ட்டு கம்பம், அப்புறம் தேனி, இங்கே எல்லாமே டான்ஸ் கிளாஸ் இருக்கும்போது நல்ல ஆதரவு அப்போ கிடச்சிது. இருந்தாலுமே கொஞ்சம் பாலிடிக்ஸ் எல்லாம் இருந்தது.
இல்லை, உங்களுக்கு சிட்டிக்குள்ளே கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க. கிராமத்தில் அந்த பெரிய சப்போர்ட் கிடைக்கிறது கஷ்டம் தானே.
சப்போர்ட் கஷ்டம்தான். ஆனால் நிறைய பேர் வந்தாங்க.
வில்லிங்காக இருக்காங்க.
எனக்கு ரொம்ப வந்தாங்க. எனக்கு அது கிராம மக்களை வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். ஆனால் இங்கே ஸ்கூல்ஸ்லேயும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரி கிராம மக்களும் படிக்கிறதுக்கு ஆர்வப்பட்டு வந்தவங்க எவ்வளவோ இருக்குங்க.
விருப்பப்படுறாங்க,
போனவங்களை பற்றி நம்ம கவலைப்படலை. நம்மளுக்கு வந்து நம்மோட இருந்து நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க, நம்மளோட நம்ம நம்ம மக்களாக, நம்மளோட மக்களோட மக்களாக இருந்து அவங்க நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களை மறக்கக்கூடாது இல்லையா?
விருப்பப்படுறாங்களா? ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேர், ஏகப்பட்ட மக்கள் வந்து எனக்கு தேனிலையும் கம்பத்துலையும் நம்ம தேனி மாவட்டத்தில் நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி இங்கே நிறையா ப்ரோக்ராம்ஸும் நான் நிறையா பண்ணியிருக்கேன்.
ம்.
நிறையா கலை நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு.
ம். ஸோ ஒரு 30-35 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னதுக்கு, பரதநாட்டியத்தை பற்றி ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
<laughs> எனக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பளித்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு பழைய மெமரிஸ், அதாவது அந்த ஞாபகங்கள், சிங்கப்பூரில் இருந்த ஞாபகங்கள், வெளிநாடுகள்லாம் இருந்த ஞாபகங்கள். அங்கே எல்லாருமே பெரிய இதாக பார்ப்பாங்க. ஆனால் அங்கே வந்து என்கிட்ட பழகினவங்க எல்லாருமே சாதாரணப்பட்ட மக்கள் தான் என்கிட்ட நிறையா பழகியிருக்காங்க. நல்லா என்கிட்ட எனக்கு சப்போர்ட்டிவ் பண்ணியிருக்காங்க. அது நான் மனப்பூர்வமாகவே நான் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க சார்பிலையும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.